வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நம்ம நிறைய நட்சத்திரங்களை பார்த்துட்டு வர்றோம். இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா பூசம் நட்சத்திரம். பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த மூணுமே சனியோட நட்சத்திரங்கள். சனி அப்படின்னாவே கர்மகாரகன், லேட் மூவிங் பிளானட், காலதாமதமாக ஒரு ராசி கட்டத்தை 2.5 வருஷம் ஆகும். சரிங்களா? இது நட்சத்திரத்தோட அந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா 8வது நட்சத்திரம் பூசம். புடலங்காயின் செடியில் பூப்பது போல வெண்மை நிறமுடைய நட்சத்திரங்களின் கூட்டமே பூசம். இதனுடைய அந்த ஒரு பாட்டு ஒன்று இருக்குங்க. துணி ஒரு பூசத்தோர்க்கு சொல்வேன் சத்ருநாசன் தனிவாகல் வல்லான் தயை மிக உடை யோகனாம் மணியு மாடைகளும் உள்ளான் மன்னரால் செல்வம் உண்டு வணிகனாம் சமத்தேகத்தான் வாழ்வுலா என்று ஓதே. இதனுடைய உட்பொருளை காலத்திற்கு ஏற்ப நாம் பார்க்கும் பொழுது சத்துருக்களை நாசம் செய்யும் வல்லமை, தனிவான வார்த்தை, தயவுதாட்சண்யம், விலை உயர்ந்த ஆட்கள், ஆடைகள், அரசால் அரசியலால் லாபம், வியாபார திறமை போன்றவற்றோடு பூர்ண ஆயுளும் கிடைக்கப்பெறும். பூசம் சனியோட நட்சத்திரம், அதனால் பூர்ண ஆயுள் உண்டு. 33 வயதுக்கு பின் சிலருக்கு மேன்மை உண்டாகும். சிலருக்கு தாயாரிடம் சங்கடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சரிங்க, எந்த துறையை தேர்வு செய்தால் நன்மைகள் கிடைக்கும்? அரசாட்சி செய்தல், அரசியல், நீர்மூழ்கி கப்பல் துறை, சுரங்கம், பெட்ரோலியம் இண்டஸ்ட்ரீஸ், இந்த துறைகள் நீங்கள் செலக்ட் பண்ணலாம். பணிபுரியும் வாய்ப்புகள் எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு உருவாகும், ஆப்பர்ச்சுனிட்டிஸ். இந்த சனியில் பிறந்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தது புதன் திசை வரும். ஸோ உங்களுக்கு தக்க வயதில் புதன் திசை வருவதால் படிப்பின் மூலம் பட்டங்கள் பெற்று உயர்ந்த உத்தியோகத்தில் அமரலாம். உங்களுக்கு புதன் 17 வருஷம் வருது. படிக்கிறதுக்கு புத்தி கூர்மைக்கு காரணம் புதன். சரிங்களா? அல்லது தொழில் மூலமாகவும் சாதனைகள் செய்யலாம். புதன் பலவீனமானாலும் அடுத்து வரும் கேது திசை மூலம் உயர்வு ஏற்படும். சுக்கிர தசையிலும் வாழ்வின் தரம் உயரலாம். கேதுக்கு அப்புறம் சுக்கிரன். ஆசிரியருக்கு உண்டான பயிற்சி, சட்டம், டெக்னிக்கல் துறை, ரசாயனம், பௌதிகம் போன்றவற்றில் கவனம் செலுத்தி தங்கு தடையின்றி நீங்கள் முன்னேறலாம். ரைட்டு. எந்த துறையை தேர்வு செய்தலாம், பணிபுரியும் வாய்ப்புள்ள எங்கே வருதுன்னு பார்த்தோம். திருமணம், அடுத்தது திருமணம் எப்போது நடைபெறும், அடுத்த கேள்வி. இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு தம்முடைய தகுதியை விட நல்ல உயர்ந்த இடங்களிலிருந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வரன் அமையும். இல்லை என்றால் வந்ததுக்கு அப்புறம் அந்த வரனால் உயர்வு ஏற்படும். மாநிறம் கொண்டவராக இருப்பார்.
பிறந்த இடத்திலிருந்து மேற்கு அல்லது வடமேற்கு திசைகளிலிருந்து வரன்கள் அமையும். பெரும்பான்மையவர்களுக்கு திருமணம் திருப்புமுனை, டர்னிங் பாயிண்ட் அவங்கள லைஃப்பில் ஏற்படுங்க. சரிங்க, எப்போங்க கல்யாணம் நடக்கும்? 21, 26, 30, 32, 35 இந்த காலகட்டங்களில் திருமணம் நடைபெறுவதற்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சனி மகாதசை முடிந்து புதன் மகாதசை ஆரம்பிக்கும். அந்த அதனுடைய சுக்கிர புத்தின்னு சொல்லுவாங்க. அந்த புத்திக்குள் ஏறத்தாழ 25 வயதிற்குள் 90% பேருக்கு திருமணம் முடிந்து விடுவதற்குண்டான வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் அதிகம். சரிங்களா? சரி, கல்யாணத்தை நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது என்ன பார்க்கணும்? என்ன மாதிரி நோய்கள் வரும்? சரும நோய், எக்ஸிமா, வயிற்றுப்புண், வாந்தி, மார்பக புற்றுநோய், காசநோய், நெஞ்சு சார்ந்த தொல்லைகள், தோல் சார்ந்த நோய்கள் ஏற்படலாம். சரிங்க, அடுத்தது பிஸ்னஸ் என்ன பண்ணலாம்? ஃபர்னிச்சர், தேக்கு மரம், மரம் நிறைந்த காடுகளை குத்தகைக்கு எடுத்தல், இசைக்கருவிகள், பொதுப்பணித்துறை கான்ட்ராக்ட், உணவு விடுதி, தனியார் துப்பறிவு நிறுவனம், பலசரக்கு, எஃகு பொருட்கள், இந்த மாதிரி பிஸ்னஸை நீங்கள் வந்து பண்ணலாம். உங்களுடைய அதிர்ஷ்டமான நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பரணி, பூரம், பூராடம், ஆயில்யம், கேட்டை, ரேவதி. சுக்கிரன் மற்றும் புதனோட நட்சத்திரம், சந்திரனோட நட்சத்திரம், ராகுவோட நட்சத்திரம். இதெல்லாம் உங்களுக்கு அந்த நாட்களில் வந்து நீங்கள் வந்து காரியங்கள் செஞ்சால் வெற்றியடைய 90% வெற்றியடைய வாய்ப்புகள் உண்டு. சரி, அதிர்ஷ்ட தேவதை யார்? ஈஸ்வரர், சக்தி ஈஸ்வரன், சிவன். அதிர்ஷ்டமான கிழமை திங்களும் சனியும். அதிர்ஷ்டமான நிறம் நீலம், வெளிர் மஞ்சள், வெண்மை, ஆரஞ்சு, வெளிர் பச்சை. அதிர்ஷ்ட உலகம் தங்கம், வெள்ளி. சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக என்னுடைய வாழ்த்துக்கள்.